ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்கள் PGS Anand. இன்றைக்கி பிக் பாஸில் யார் யார் வெளியேற்றப்பட்டாங்க? அதாவது போன வாரத்தில் ஒரு 8 பேர் இருந்தாங்க. யார் யார் தெரியுமா? நம்ம பிரவீன், அதுக்கப்புறம் துஷார், கலையரசன், அதுக்கப்புறம் நம்ம ரம்யஜு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 பேர் இருந்தாங்க. அந்த 8 பேரில் குறைவான வாக்குகள் பெற்ற நம்ம ஆதிரை தான் வெளியேற்றப்பட்டாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அதே ப்ராசஸ் தான் இப்பவும் ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம பிக் பாஸில். ஸோ இந்த வாரத்தில் யார் யாரெல்லாம் வெளியேற்றப்படுவாங்க அப்படின்னு அந்த ப்ராசஸிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த வாரத்தில் கண்டிப்பாக நமக்கே தெரியும் யார் யாரெல்லாம் வெளியேற்றப்பட போகிறாங்க அப்படின்னு தெரியும். ஸோ நம்மளை கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் நம்ம போன வாரத்தில் வெளியேற்றப்பட்டாங்க தெரியுமா நம்ம ஆதிரை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கனவுல கூட நினைக்கல சார் நான் வெளியேற்றப்படுவேன்னு, பட் இருந்தாலும் நான் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் வெளியேற்றப்பட்டீங்க, பட் நான் உள்ளேருந்து நல்ல கேமை ப்ளே பண்ணியிருப்பேன், நான் நல்லா தான் விளையாடினேன் அப்படின்னு சொன்னாங்க. பட் அவங்க நல்லா விளையாடினாங்களா நல்லா விளையாடலன்னு சொல்லி மக்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியும் அவங்க எப்படி கேம் ப்ளே பண்ணாங்கன்னு. ஸோ ஆனால் டாப் 4 கண்டென்டராக ஒரு 4 பேர் இருந்தாங்க. யார் தெரியுமா? நம்ம எஃப்ஜே, அதுக்கப்புறம் கெமி, அதுக்கப்புறம் சுபிக்ஷா, அதுக்கப்புறம் நம்ம கனி. இந்த 4 பேர் தான் ஒரு டாப் 4 கண்டென்டராக இருந்தாங்க. ஸோ வரக்கூடிய இடத்துல என்னெல்லாம் சொல்லி நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.